ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இது வந்துட்டு ஒரு 2 மாதம் 3 மாதம் இருக்குமாமா, 2 மாதத்துக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. இது வந்துட்டு நாங்கள் ஆர்ச்சி எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். அப்போ அங்கே எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அம்மாச்சி, நிலா பாப்பாவோட எல்லாரோடையும் சேர்ந்து எடுத்த வீடியோ தான். திடீர்னு இப்படி செல்லு பார்த்துட்டே இருந்தாலும் அந்த வீடியோ இருந்துச்சு. அதான் இது சின்ன வீடியோ தான். ஏன் திடீர்னு ஒரு மாதிரி இருந்ததுன்னா, எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு இப்போ வெளியூரில் வேலைக்கு தங்கி வேலைக்கு போயிருக்காங்க. அங்கேயும் வந்து மழை தானாம்மா, 2 நாளாக மழைமா, வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னாங்க. நாங்கள் ஊருக்கு வர சொல்லிட்டோம். நானுமே சொல்லிட்டேன், எங்கள் அக்கா எங்கள் அண்ணன் எல்லாருமே நீங்கள் போதுமா வந்துருங்க நீனும் அப்பாவும் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அங்கே பயப்படுறதுக்குலாம் எதுவும் இல்லைம்மா, நாங்கள் பத்திரமா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே தான் தங்கியிருக்காங்க. எனக்கு அதை பார்த்த உடனே ஒரு மாதிரி, ஏன்னா ஒரு 10-15 நாளாயிடுச்சு. எங்கள் அம்மா அப்பா போய் ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி அந்த வீடியோவை நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை நான் வீடியோ பார்க்குறேன். அந்த வீடியோவை நான் போட போகிறேன், நீங்கள் பாருங்கள். இது முன்னாடி எடுத்த வீடியோ, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இல்லையே.
ஐயா பிச்சு கொடுங்க கூட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். கெடுவத்தூரில் தான் இருந்தோம். இங்கே ஒரு வேலையாக இன்னைக்கு நான் அம்மா வீட்டுக்கு நான் மட்டும் பஸ்ஸில் வந்தேன். எங்கள் அம்மா வீட்டில் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நாங்கள் வேறு வீடியோ எடுக்கிறதுக்காக கிளம்புனோம். இப்போ எங்கள் அப்பா வந்து வேலைக்கு போயிட்டு வர்றப்ப நிலாவுக்கு வந்து மிச்சர் தான் பிடிக்குமாமா. அதனால மிச்சர் தான் பாருங்க. எங்கள் அப்பா பாருங்க, வேலைக்கு போயிட்டு வர்றப்பே நிலாவுக்கு 4 பாக்கெட்டு மிச்சரோட வந்தாச்சு. பிரியாவும் பார்த்தா டீ போட்டா. டீ போட்ட உடனே நாங்கள் வந்துட்டு சரி நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் வந்து டம்ளரில் ஊற வச்சு சாப்பிடுவோம்ல, அது மாதிரி சாப்பிடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நிலாவுக்கு மட்டும் கிடையாது. நிலாவுக்கு மிச்சர் தான் பிடிக்கும். எப்போ வந்தாலுமே நாங்கள் அவசரமாக எங்கேயாவது வந்தால் கூட டக்குன்னு இந்த கடையில் அந்த மிச்சர் தான் வாங்கிட்டு வருவோமே.
ஆமாம், பாய் கடையில் நீங்கள் போய் இங்கே வரீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களே மிச்சர் தான் எடுத்து கொடுப்பாங்க.
ஆமாம், நான் இங்கே போய் கேட்பேன்ல, அவர் போனாங்க அந்த 1 கிலோ வாங்குறத 1 கிலோ கவரில் வாங்குறதுனால 1 கிலோ பாக்கெட் இல்லைன்னு தான் சொல்லுவார் அவர் போனாலே.
ஆமாம்.
நிலாவுக்கு மிச்சர் தான் பிடிக்கும். அதான் நாங்கள் டீல போட்டு இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்க போறோம். சின்ன பிள்ளையில சாப்பிடுவோமா? இப்ப எல்லாம் சாப்பிடவே மாட்டோம்.
ஆ,
இப்போ உள்ளவங்க எல்லாரும் அதை மறந்துட்டாங்க. ஆனா டீல
என்னம்மா கொடுக்க மாட்டாங்களா இடத்த?
கொடுத்துட்டு பேசுவோம்.
ஆ, வாங்கிங்க. என்னடா இங்கே பாரு, இங்கே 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 பாரு அம்லு மிச்சரா இங்கே பாரு, அம்மா பாரு. அம்மாவுக்கு மிச்சர் கொஞ்சம் கொடுங்க. அம்மா கொடுங்கடா. அம்மாவுக்குடா. அம்மா கொடுக்குறீங்களா சார்? நீங்கள் ஆவச்சுங்க ஆவச்சுங்க. ஆ சரி சரி.
எங்க அம்மாச்சியும் ஊருக்கு வந்திருக்கு. அங்க எங்க அப்பா மட்டும் காலையில இருந்து என்னப்பா வேலை இன்னைக்கு? வரப்பு வெட்டி வரதை வச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ எங்க ஊர் சைடு வந்துட்டு எப்பவும் 2 போகம் வருமா, 2 போகம் சாகுபடி பண்ணுவாங்க, குருவை தாளடி. ஆனா இந்த வருஷம் குருவை இல்லையாப்பா, தாளடி மட்டும்.
ஆமாம்,
அதுக்காக தெளிக்கிறதுனால ரெகுலரா இப்ப வேலை இருக்கு.
தண்ணி இல்லைங்கிறனால எல்லாருக்கும் ஒரு வாட்டி தான்.
தண்ணி இன்னும் வரல இல்லம்மா, அதனால இந்த வருஷம் குருவை ஒரு போகம்.
ஒரு பாகம் தான் இந்த வருஷம் நடக்கும்.
மழையை நம்பி தான் இந்த வருஷம் வதைய தெளிச்சிருக்கோம்.
அதனால தண்ணி வரும், தண்ணி வரும், மழையும் பெய்யும், தண்ணியும் வரும்.
ஆமா, அதான் நாங்க டீ போட்டு டீல வந்து மிச்சர் ஓட்டி சாப்பிட போறோம். உனக்கு பிடிக்குமா?
இல்லாம ஆத்தாவுக்கு பிடிக்கும் பிடிக்கும், குடு.
பிடிக்குமா பிடிக்காதா டீல
எல்லாரும் சாப்பிடல, நானும் சாப்பிட்றேன், குடு.
நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை இல்லை, நான் சும்மா சாப்பிட்டுருக்கிறேன், டீயில் சாப்பிட்டது கிடையாது.
இது சாப்பிட்டதே இல்ல.
ஆ
தெரியல எக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா இல்லையா?
என்ன
இந்த புடவையில உங்க ஃபேஸ் தான் அப்படியே பளிச்சுன்னு டார்க்கா கலரா தெரியுது வேற.
இல்ல, நான் வேற புடவை கட்டிட்டு வந்தேன். மதியம் வந்து மாத்திட்டு நைட்டி போட்டிருந்தேன்னா சரி வேற இந்த பிளவுஸுக்கு மேட்சா தான் சாரி கட்டிட்டு வந்தேன். சரி எங்க அம்மா பீரோவில் திறந்து ஏதாவது புடவை இருக்கா அதுக்குன்னு மேட்சா வந்து இந்த புடவை நல்லா பளபளன்னு மின்னுச்சு. சரி எடு. ஆனா இதுல ப்ளூ கலர் எதுவுமே வரல.
ஆனா இது செல்லுலையும் கூட அந்த ப்ளூ கலர் தெரியல, ஆனா நேர்ல பார்த்தா லைட்டா தெரியுது அது.
மேட்ச் ஆனிச்சா சரி நம்ம இந்த புடவை கட்டிடலான்ட்டு நான் தான் பிரிச்சிருக்கேன். புதுசா இருந்தது முத முத நான் தான் கட்டியிருக்கேன்.
ஒன்றும் இல்லை.
ஏய் மிச்சர் சாப்பிட போறாங்க போடா அமுலு.
எங்க அம்மாச்சிக்கு வந்து டீ வந்து ஒரு குண்டா கொடுத்தாலும் போதும், சோறு வேண்டாம், தண்ணி வேண்டாம், எதுவும் வேண்டாம்.
ஆமா,
இதுல ஒரு குண்டா டெய்லியும் ஒரு 3 வேளையும் கொடுத்தாலும் டீ குடிக்கும்.
3 வேளையும் கொடுத்தாலும் குடிப்பாங்க. ஆமா,
அதனால டீ தான் நிறைய கொடுக்கணும் எங்க அம்மாச்சிக்கு. இங்க எது நாங்க
எனக்கு சாப்பாடே தேவையில்லை, டீ இருந்தால் போதும்.
நைட்டு எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் சண்டையாமல என்ன என்ன சண்டை? நைட்டு எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் சண்டையாமா. எங்க அப்பா வந்து சொம்பு விட்டு ஒட்டாச்சு, சொம்பு நெளிஞ்சிருச்சான். சரி உன் மேல பட்டுட்டா இல்ல
ரொம்ப எழிஞ்ச ரொம்ப எடுத்துக்கிட்டு அப்படிங்குது.
பாப்பா, இனிமே இந்த வேலை தொடங்கிருச்சா?
ஆ
வேலை இல்லாம இருந்தா கூட வீட்டுல சண்டைகள் வராது. டெய்லி இப்ப வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்க அம்மா வந்த உடனே காசு கணக்கு கேட்டு அதெல்லாம் வரும், ஒரு சண்டை வரும்.
என்னடா
அந்த சண்டை தான் வந்திருக்கு இன்னைக்கு. சரி உனக்கு அடி விழுந்துச்சா உனக்கு விளையாம அப்படி தெளிவா உக்காந்துட்ட.
இல்லை இல்லை, அடிச்சு அங்கே அடிச்சு அங்கே போயிட்டு சொம்பு அது நிலாதான் போய் எடுத்து வந்தாங்க.
எடுக்கிறப்பா.
யாரு போட்டது?
இது இருங்க.
ஆட்டை தான் குடிக்கிறேன், அம்மாச்சி தான் குடிக்கிறாங்க.
இது மாதிரி டீல வந்து நல்லா மிச்சரை ஊற வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும். சின்ன பிள்ளையில வந்துட்டு எங்களுக்கு நம்ம வேற தின்பண்டங்கள்லாம் அப்பாலாம் வாங்கிட்டு வர மாட்டாங்களா, அந்த 5 ரூபா பாக்கெட்டு மிச்சர் பாக்கெட்டு தான் வாங்கிட்டு வருவாங்க நைட்டு வேலைக்கு போயிட்டு வர்றப்ப.
சரி குடி.
அது மாதிரி பிஸ்கட் எல்லாம் பெரும்பாலும் இப்பதான் பிஸ்கட் நினைச்சு சாப்பிடுறோம். அப்ப எல்லாம் வந்துட்டு இந்த டீல அந்த 5 ரூபா பாக்கெட்டை கொட்டி ஊற வச்சு சாப்பிடுறதுதான் ஒரு நல்லா இருக்கும்.
ஆமா
சரி நிலா போய் தூங்கி வச்சுட்டு நாங்க டீ குடிச்சிட்டு இருக்கோம்.
சரி சரி.
நல்லா இருக்கமா?
நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இது எங்க ஆட்டை சாப்பிட்டது இல்லையாம்ல? சாப்பிட்டது இல்லையா தானே?
இல்லைம்மா, நாங்கள்
இப்ப நல்லா இருக்கா?
நிலாக மிச்சம்லாம் எல்லாருமே மிங்கிறோம்.
நிலா டெய்லி இப்ப நிலாவுக்கு வாங்கிட்டு வர வச்சு நீங்க எல்லாரும் சாப்பிட்டு காலி பண்றீங்க.
எல்லாரும் ஊற வச்சு எல்லாருமே சாப்பிடுவோம்.
சரி சரி.
டீயில் கொட்டி கலக்கி கலக்கி குடிக்கிறது.
பொழுது போயிட்டு.
எனக்கு அம்மாலாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் பிள்ளைகளுக்கு தான் வாங்கி கொடுப்பேன், நான் சாப்பிட மாட்டேம்மா.
ம் ம்
ம் எனக்கு பன்னீர் அதுக்கு இந்த மிச்சரெல்லாம் பிடிக்காது.
ம் வெறும் டீ தான்.
ஆமாம்.
அங்கே கடை தெருவில் வந்துட்டு ஜாமான் வாங்கிட்டு இருக்கிற மதியம் ஆனந்து, Amala நல்லாவே இல்லாமலா வயசானவங்க மாதிரி இருக்காமலாங்கிறான். ஏ, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தாண்டா, இந்த இது தாண்டாமே காரணம் அப்படின்னு சொல்லி மதியானம் சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். உனக்கு இதுதான் ஒரு இதாக அப்படி தெரியுதுன்னு. மதியம் வந்தப்ப நான் எப்படிமா தெரிஞ்சேன்?
மத்தியானம் வந்தப்போ களைச்சி வேத்து.
வெயில்.
மாற்றமா இருந்தது.
வேத்து மகம் மட்டும் போய்.
வேத்து வெயில் கருப்பாகவும் போயிட்டானு பிரியா ரொம்ப.
அப்படி கிடையாது. நீங்க அங்க மடாகுள்ள சுத்தி ஊருக்குள்ள இருந்துட்டு
மண்ணோட இது இருக்குடி.
அங்க வந்து வெளியில வரதுக்கான வேலையும் கிடையாது. இப்போ கிராமத்துக்குள்ள வரையும் அங்க வெயிலுக்கு அங்கங்க போறது வேலை பாக்குறது.
ஏய், டீ குடியா? குடியா, டீ
குடிங்க டீ.